Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெல்த்தியான தோசை ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இது வந்து என்ன தோசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறுதானிய தோசை தான். பொதுவாக வந்து சிறுதானியம் ரொம்ப நல்லது, உடம்புக்கு ஹெல்த்தியானது அப்படின்னு என்ன என்ன தான் சொன்னாலும் குட்டீஸ் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஆனால் சாப்பிட்றது வந்து ரொம்ப கஷ்டம். அதுவும் வெஜிடபிள் ரைஸாவோ இல்லை உப்புமாவாவோ செஞ்சு கொடுத்தா கொஞ்சமாக தான் சாப்பிட்றாங்க, அவாய்ட் பண்ணுறாங்க. ஆனால் அதுவே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தோசையாக செஞ்சு கொடுத்தோம்னா அவ்வளோ விரும்பி சாப்பிட்றாங்க. ஸோ வந்து முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து தோசையாக வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து பார்த்திங்கன்னா தோசையும் பருப்பு முருங்கைக்காய் சாம்பாரும் வச்சு கொடுத்தாச்சு. நல்லாவே விரும்பி சாப்பிட்டாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிறுதானிய தோசை எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு நாலு வகையான சிறுதானியம் தான் எடுத்துகிட்ருக்கேன். ஒரு குட்டி மெஷர்மெண்ட் கப்பில் தான் வந்து நான் எடுத்துகிட்ருக்கேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மட்டும்தான் வந்து ஒரே ஒரு டைமுக்கு ஆகிற மாதிரி மட்டும் ஊற வைக்க போகிறோம். ஸோ அதுக்காக தான் சிவப்பு கவுனி அரிசி, அப்புறம் குதிரைவாலி, திணை, வந்து ச வரகு இது எடுத்துகிட்ருக்கேன். அப்புறம் இட்லி அரிசி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கப் அளவுக்கு அந்த நான் நான் வச்சுருக்கேன் இல்லைங்களா அந்த குட்டி கப்பில், அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கப் அளவுக்கு இட்லி அரிசி, ஒரு ஒரு கப்பு வந்து உளுந்து, எல்லாமே ஒரு ஒரு கப்பு. இட்லி அரிசி மட்டும் ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தான். இது வந்து கரெக்டாக ஒரு டைமுக்கு நாலு பேருக்கு கரெக்டாக இருந்தது. ஸோ இதை வந்து ஒரு டூ த்ரீ டைம்ஸ் வந்து வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். இது வந்து ஒரு ஒரு மணிக்கு அப்படி தான் நான் வந்து மதியம் ஒரு மணிக்கு தான் வந்து நான் எடுத்து ஊற வைக்கிறேன். ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் இல்லை சிக்ஸ் ஹவர்ஸ் கூட ஊறினா போதும். வந்து நான் ஒரு சிக்ஸ் செவனுக்கு அப்படி வந்து அரைச்சிடுவேன். ஸோ இந்த டைம் இந்த டைம் வந்து நான் ஊற வைக்கிறேன். நீங்கள் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்னும் செய்யணும்னா எல்லாமே கொஞ்சம் கூடுதலாக வந்து எடுத்துக்கோங்க. டம்ளர்லேயோ இல்லை இன்னும் பெரிய கப்பில் கூட அளந்து எடுத்துக்கோங்க. டூ த்ரீ டைம்ஸ்க்கு வேணும்னா கூட அரைச்சி வச்சுக்கலாம். நான் ஒரே ஒரு டைமுக்கு மிக்சியிலே கொஞ்சமாக அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து நல்லா ஒரு டூ த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அரைச்சிக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஊறிட்டுருக்கு. ஆக்சுவலாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன் கிட்ட ஆகும் டைமு. ஸோ இப்போ தான் வந்து நான் அரைக்கிற மதியம் ஒன் ஓ கிளாக் ஊற வச்சுது. நல்லாவே வந்து ஊறிட்டுருக்கு. நான் வந்து கொஞ்சமாக தான் இருக்குது. ஸோ மிக்சிலே வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். கரெக்டாக வந்து நான் டூ டைம்ஸ் தான் போட்டேன் மிக்சியில். ஸோ டூ டைம்ஸ் போட்டதே கரெக்டாக இருந்தது. ஸோ அரைச்சாச்சு. இது வந்து நைட்டு ஃபுல்லாகவே நான் அப்படியே வெளியே வச்சுடுவேன். பொதுவாக நான் தோசை மாவே அரைச்சாலுமே வந்து பார்த்திங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறதுக்கு மட்டும் எடுத்து வச்சுருவேன். மீதி மாவை வந்து உள்ளே வச்சுடுவேன். அது கரெக்டாக இருக்கும் டெய்லி எடுத்து செய்ய. ஒரு டைமுக்கு செய்கிறதுக்கு மட்டும் வெளியே எடுத்து வச்சா கரெக்டாக புளிச்சிருக்கும். ஸோ அதே போல் தான் இந்த சிறுதானியத்தை நான் அரைச்சி வச்சேன். பாருங்கள், கரெக்டாக மார்னிங் எழுந்து பார்க்குறப்ப கரெக்டாக பொங்கி வந்துருந்தது. ஸோ வந்து சூப்பராக புளிச்சிருக்கு. கொஞ்சம் தோசை ஊற்றுற பதத்துக்கே தான் இருக்குது மாவு. அதனால் நான் உப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸோ உப்பு சேர்த்துட்டு அப்படியே வந்து கலந்துட்டு வந்து வந்து பார்த்திங்கன்னா தோசை ஊற்றுறேன். ஸோ தோசையுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா வந்தது. தோசை தவாலெல்லாம் ஒட்டலை, நல்லா வந்தது. அதுவும் நார்மல் தோசை வீட்டில் செய்கிறது வாசனையை விட இந்த சிறுதானிய தோசை வந்து அவ்வளோ மணமாக இருந்தது. அந்த சிறுதானியத்தோட மணம் வந்து அப்போ தான் தெரிஞ்சுது. அவ்வளோ நல்லா இருந்தது ஸ்மெல்லு. தோசை சுடுறப்பவே கலருமே சூப்பராக வந்தது. டேஸ்ட்டுமே வந்து நான் குட்டீஸ்கிட்ட சுட்டு அவங்க பிளேட்டில் போட்டுட்டு நான் கேட்டது, டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, நல்லா இருக்கான்னு கேட்டதுக்கு, ஓ சூப்பராக இருக்குமான்னு சொன்னாங்க. ஸோ அதுதான் எனக்கு மெயின். ஸோ ரொம்ப நல்லா வந்தது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.